வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர. முருகாச்சரணம். பழனி ஜமீன் ஸ்ரீ விஜயகிரி வேல சின்னோவையன் ஐயா அவர்கள் திருவாய் மலர்ந்து அருளிய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராய நூலில் காப்பு பருவத்தில் மூன்றாவது பாடல், பிள்ளைத்தமிழ் வரிசையில் இந்த பாடல், பழனி பிள்ளைத்தமிழ் வரிசையில் இந்த பாடல் நான்காவது பாடல். எம்பெருமானின் பெருங்கருணையாலும் பேரருளாலும் நாம் இன்று இந்த பாடலை சிந்திக்கலாம். இந்த பாடல் அயனரு மறை முனிவர் அமரர்கள் தொழ அருள்தரு மானிட மறுவிசை பாட்டினள் அமுதினும் இனிதென நிலைதரு மொழிபெறும் அழகுயர் வடிவினள் இளமுலை கோட்டினள் அடியரை அனுதினம் மனதினில் இனிதுர அருள் பெற வளவிய விருவிழி சூட்டினள் அருசமயமும் ஒரு வழிபட நிலமிசை அவரவர் பரவ நல் அருள்தனை காட்டினள் இயலிசையுடனொரு சதுமறை சுதிதர இது நலம் என நடமிடும் முறை கூத்தினள் இடியென வளரிய மயிடனை உடல் பொடியென விடு படையினள் உலகினை காப்பவள் இகபரம் எனும் இரு தொழிலுடை அவள் என எவர்களும் அறிதரு கருணையை பூட்டினள் இடம் உயர் வடகிரி அலமர எதிர்வரும் இமகிரி தருமொரு கௌரியை போற்றுதும் கயமுகன் உடன் அரிமுக நிருதனை ஒரு கணமதில் விழ வெகு சமரமிட்டார்த்திடு களமிசை அலகைகள் கழுகுண நினம் அருள் கதிர் ஒழுகிய வயின் முருகனை கார்த்திகை கணதனம் ஒழுகிய பய நுகர் துகிர் நிற அதரனை விதரணமுடையனை சிற்பிடி கணவனை வனமகள் முலை முகடு உழுதருள் புயமலை நிருபனை ஆறுமுகச் சேப்பனை மயன் மகள் கலவியை மதுவினில் அழியன மனம் உறும் 20 புனை அட்டு ஆர்ப்புரு மனு குல முறை அரசு உரிமைகள் செயவரு மணி நிற வரி மகிழ் மருகனை கோட்டு இள மதி தடவிய நெடுமதின் முகடு அழவிய வரிசையின் நடனமிடு பரத மெய்க்கூத்தினம் மயிலினம் உலவிய பழனியில் வளர் சிவ கிரிதனின் மருவிய குமரனை காக்கவே. பதம் பிரிச்சு இந்த பாடலை படிச்சோம்னா, அயன் அருமறை முனிவரர் அமரர்கள் தொழ அருள் தரு மானிட மறுவிசை பாட்டினள்.
அமுதினும் இனிதென நிலைதரு மொழிபெறும் அழகு உயர் வடிவினள் இளமுலை கோட்டினள் அடியரை அனுதினம் மனதினில் இனிதுர அருள்பெற வளவிய விருவிழிச் சூட்டினள். அறுசமயமும் ஒரு வழிபட நிலமிசை அவரவர் பரவ நல் அருடனை காட்டினள். இயலிசையுடன் ஒரு சதுமறை சுதிதர இது நலம் என நடமிடும் முறை கூத்தினள். இடி என வளரிய மயிடனை உடல் பொடி என விடு படையினள் உலகினை காப்பவள். இகபரம் எனும் இரு தொழில் உடை அவள் என எவர்களும் அறிதரு கருணையை பூட்டினள். இடம் உயர் வடகிரி அலமர எதிர்வரும் இமகிரி தரும் ஒரு கௌரியை போற்றுதும். கயமுகன் உடன் அறிமுக நிருதனை ஒரு கணம் அதில் விழவெகு சமரமிட்டார்த்திடு களமிசை அலகைகள் கழுகுண நினம் அருள் கதிர் ஒழுகிய வயின் முருகனை கார்த்திகை கணதனம் ஒழுகிய பய நுகர் துகிர் நிற அதரனை விதரணம் உடையனை சீர்பிடி கணவனை வனமகள் முலை முகடு உழுது அருள் புய மலை நிருபனை அறுமுகச் சேப்பனை மயன் மகள் கலவியை மதுவினில் அழியன மனம் உறும் இருபது புயனை அட்டார்ப்புறும் அனுகுல முறை அரசு உரிமைகள் செயவரு மணி நிற வரி மகிழ் மருகனை கோட்டிள மதி தடவிய நெடு மதின் முகடு அளவிய வரிசையின் நடமிடு பரத மெய் கூத்தின மயிலினம் உலவிய பழனியில் வளர் சிவகிரிதனின் மருவிய குமரனை காக்கவே. சற்றே நீண்ட பாடல், மிக அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல ஆசிரியர் பழனி ஜமீன் ஐயா என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, அதாவது காப்பு பருவம், அதனால பிரம்மன், வேத முனிவர்கள், தேவர்கள் ஆகியவர்கள் தொழும்படி இறைவனுடைய இடப்பக்கத்தில் வீற்றிருக்கும் புகழுடையவள். இசைப்பாடு அப்படின்னா புகழ். அமுதினும் இனிய மொழியவள், அழகிய வடிவினள், கொங்கையாகிய கோடு உடையவள். கோடுனா கொம்பு, மலை. அடியவர்கள் மனதில் எப்போதும் இருந்து அருள் பெறும்படி இரு கருணை கண் பார்வையை அளிப்பவள். அதான் வளவிய இருவிழி சூட்டினள். விருவிழின்னு இருக்கிறது, இருவிழி சூட்டினள். அறுவகை சமயத்தோறும் தன்னை வழிபட நில உலகில் அவரவர் விரும்பிய பலனை அருளால் அருள் உகந்து அளிப்பவள் அல்லது அருளால் அளிப்பவள். இயலும் இசையும் பொருந்த நான்கு வேதங்களும் பாட அதற்கு ஏற்ப நடனமாடுபவள். இடிபோல கத்தி எதிர்த்த மகிடாசுரனை தன் கைப்படையால் பொடியாக்கி உலகத்தை காத்தவள். தன் கருணையால் உயிர்களுக்கு இகபர சுகம் அனைத்தும் அருள்பவள் என எல்லோராலும் அறியப்பட்டவள். செல்வமிக்க மேருமலை மனம் பொறாமையால் சுழலும்படி இமயமலைக்கு மகளாகி அவதரித்த கௌரியை வணங்குவாம். எதன் பொருட்டு எனில் கயமுகன் சிங்கமுகன் என்னும் அசுரர்களை கணப்பொழுதில் விழும்படி போர் செய்து போர்க்களத்தில் பேய்களும் கழுகுகளும் உண்ண கொழுப்பை வழங்கிய ஒளிமிகுந்த வேலை ஏந்திய முருகவேலை, கார்த்திகை மாதருடைய மார்பிலிருந்து ஒழுகிய பாலை உண்ட சிவந்த உதடுகளை உடையவனை, வள்ளல் தன்மை உடையவனை, தெய்வயானை மணாளனை, வள்ளி நாயகியின் திருமார்பு படும் தோளாகிய மலைகளை உடையவனை, தலைவனை, ஆறுமுக ஐயனை, மயன் மகளாகிய மண்டோதரியின் கணவனான ராவணனை கொன்று மனுகுலத்தில் பிறந்து அரசு புரிந்த நீலமணி போலும் நிறமுடைய திருமாலின் மருமகனை, சந்திரனை தொடுகின்ற நீண்ட மதிலின் உச்சியில் வரிசையாக பரதநாட்டியம் செய்கின்ற மயில் இனங்கள் உலாவும் பழனியிலே உயர்ந்த சிவகிரியிலே அமர்ந்த குமாரக் கடவுளை காப்பாற்றுதல் பொருட்டு. என காப்பு பருவம் இல்லையா, அதனால இதுல மயிடன்னா எருமை முகமுடைய அசுரன். பனிமலை பெற்ற பேரு பொன்மலையாகிய யாம் பெறவில்லையே என மேருமலை பொறாமைப்படும்படி அம்மை இமயமலைக்கு மகளாய் பிறந்தாள் என்ற வரலாற்றை இந்த பாடலை சொல்றார். இந்த இடத்துல பயம்ன்றார். பயம்னா பால், துகிர்னா பவளம், பிடினா பெண் யானை, வனமகள்னா குரத்தி வள்ளிய சொல்றார், மயன் மகள்னா மண்டோதரி, ராவனுடைய மனைவி. இப்படி பல அற்புதமான கருத்துக்கள் நிறைந்த காப்பு பருவத்தில் இருக்க மூன்றாவது பாடல், பழனி பிள்ளைத்தமிழ் வரிசையில் நான்காவது பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கான இசை வடிவத்தை அமைத்து எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவடி மலருக்கு சூட்டுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அயன் அருமறை முனிவரர் அமரர்கள் தொழ அருள் தரு மானிடம் மறுவிசை பாட்டினள் அமுதினும் இனிதென நிலை தரு மொழி பெறும் அழகுயர் வடிவினள் இளமுலை கோட்டினள் அடியரை அனுதினம் மனதினில் இனிதுர அருள் பெற வளவிய இருவிழி சூட்டினள். அரு சமயமும் ஒரு வழிபட நிலம் இசை அவர் அவர் பரவ நல் அருள்தனை காட்டினள். இயலிசை உடன் ஒரு சதுமறை சுதி தர இது நலம் என நடம் இடும் முறை கூத்தினள். இடியென வளரிய மயிடனை உடல் பொடி என விடு படையினள் உலகினை காப்பவள். இகபரம் எனும் இரு தொழில் உடை அவள் என எவர்களும் அறிதரு கருணையை பூட்டினள். இடம் உயர் வடகிரி அலம் அற எதிர்வரும் இமகிரி தரும் ஒரு கவுரியை போற்றுதும்.
கயமுகன் உடன் அறிமுக நிருதனை ஒரு கணம் அதில் விழவேகு சமரமிட்டார்த்திடு. களமிசை அலகைகள் கழுகுண நின்னம் அருள் கதிர் ஒழுகிய வயின் முருகனை கார்த்திகை கனதனம் ஒழுகிய பய நுகர் துகிர் நிற அதரனை விதரணம் உடையனை சீர்பிடி கணவனை வனமகள் முலை முகடு உழுதருள் புயமலை நிருபனை அறுமுகச் சேப்பனை மயன் மகள் கலவியை மதுவினில் அழியன மனம் உறும் இருபது புயனை அட்டார்புறும் அனுகூல முறை அரசு உரிமைகள் செய்யவர் மணி நிற வரி மகிழ் மருகனை கொட்டு இள மதி தடவிய நெடுமதின் முகடு அளவிய வரிசையின் நடமிடு பரதமை கூத்தின மயிலினம் உலவிய பழனியில் வளர் சிவகிரிதனின் மருவிய குமரனை காக்கவே. மதி தடவிய நெடு மதின் முகடு அளவிய வரிசையின் நடம் இடு பரதமை கூத்தினம் மயிலினம் உலவிய பழனியில் வளர் சிவகிரிதனின் மருவிய குமரனை காக்கவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி வாழ் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.